ஆனந்தி இன்ஃபோ, அறிவோம் அறியாத தகவல்களை. பூமியின் இந்த 7 இடங்கள்ல சூரிய அஸ்தமனமே இருக்காது, எப்பயுமே பகல் மட்டும்தான். புவியியல் கருத்தின் அடிப்படையில சூரியன் காலையில உதிச்சு மாலையில அஸ்தமிக்கும். ஒரு நாளைக்கு 24 மணி நேரத்துல பாதி நாள் சூரியனும் பாதி நாள் நிலாவும் நமக்கு தெரியும். சூரிய அஸ்தமனம் நிகழாத இடம் கூட இந்த உலகத்துல இருக்குன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? அப்படிப்பட்ட இடங்களை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். கிட்டத்தட்ட 19,000 பாப்புலேஷன் கொண்ட ஸ்வீடன் நாட்டோட வடகோடி கிருணா நகரமானது ஒரு வருஷத்துல மே மந்த்ல இருந்து ஆகஸ்ட் வரைக்கும் கிட்டத்தட்ட 100 நாளுக்கு சூரிய அஸ்தமனத்தை பார்த்ததே கிடையாது. இந்த இடத்துல இருக்க இன்னொரு சுற்றுலா தலம்னு பார்த்தீங்கன்னா அது கிருணாவின் ஆர்ட் நோவியோ தேவாலயம் தான். ஐஸ்லாந்து அரோராவுக்கு பெயர் பெற்றது. ஐஸ்லாந்துல கொசுக்கள் கூட இல்லைங்கிறது மிகப்பெரிய ஆச்சரியம் தானே. கொசு இல்லாத மாலையை அனுபவிக்க ஐஸ்லாந்தை சுத்தி பார்க்க ஆசியாவிலிருந்து நிறைய பேர் இந்த இடத்துக்கு போக ஆசைப்படுவாங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி ஜூன் மந்த்ல இந்த தீவுக்கு ஈவினிங்குமே கிடையாது. நள்ளிரவு சூரியனை பார்க்கக்கூடிய இடங்கள் கிரிம்சே தீவும் அகுரேரி நகரமும் தான். நார்வேயை நள்ளிரவு சூரியனின் நிலம்னு சொல்லுவாங்க. ஐரோப்பாவின் ஒரு பகுதியாக இருக்க நார்வே ஆர்டிக் வட்டத்தில் இருக்கிறதால வடகோளம் சூரியனை பார்த்து இருக்கப்போ சூரிய அஸ்தமனம் பார்க்காத நாடாக மாறிடுது. மே மந்த்ல இருந்து ஜூலை வரைக்கும் 76 நாளுக்கு சூரியன் தொடர்ந்து ஒளிருமாம். கனடாவில் 3000 மக்கள் தொகையை கொண்ட நகரம் தான் நுனாவுட். இது ஆர்டிக் வட்டத்துல இருந்து 2 டிகிரி கீழே அமைஞ்சிருக்கு. இது மாதிரி எலும்புகளை கூட உறைய வைக்கிற இடத்துல மனிதர்கள் எப்படி உயிர் வாழறாங்கன்றதை நினைக்கும் போதே ஆச்சரியமா இருக்கு. இங்கேயும் சூரியன் மறையறதே கிடையாது. இருந்தாலும் குளிர்காலத்துல இந்த இடம் கண்டினியூவா 30 நாளுக்கு இருட்டாவே இருக்குமா. டொரண்டோவிற்கு அடுத்தபடியா கனடாவோட ரொம்பவே ஃபேமஸான சுற்றுலா தலங்கள்ல இதுவும் ஒண்ணு. 1825ல இருந்து 2016 வரைக்கும் உட்குவாக்விக் பாரோன்னு அழைக்கப்பட்டுச்சு. இது அமெரிக்கா மாநிலமான அலாஸ்காவில் இருக்க வடக்கு சாய்வு பெருநகரத்தோட பகுதி. மே மந்த்ல இருந்து ஜூலை வரைக்கும் இந்த இடம் ஃபுல்லாவே ஒளிருமா. அதே மாதிரி நவம்பர் பக்கத்துல வரும்போது இருள்ல மூழ்கி இருக்கும். இங்குள்ள புள்ளி பாரோ ஆர்டிக் கடற்கரையில் அமைஞ்சிருக்க அமெரிக்காவோட வடக்கு புள்ளி. ரஷ்யாவில் இருக்க செயின்ட் பீட்டர்ஸ்பர்க்கில் 1 மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் வாழறாங்க. இது உலகின் வடகோடி நகரமாக இருக்கு. இந்த இடத்தோட அட்சரேகை ரொம்பவே ஹைட்டா இருக்கிறதால 1.5 மாசத்துக்கு சூரிய அஸ்தமனமே இருக்காது. பின்லாந்து 1000 ஏரிகள் மற்றும் தீவுகளின் நிலம்னு அழைக்கப்படுது. பின்லாந்துல பெரும்பாலும் நகரங்கள் கோடையில் 73 நாட்கள் சூரியனை பார்த்து கொண்டே இருக்குது. இக்லூஸில் தங்கியிருக்கிறதோடு இங்க இருக்க அரோரா இல்லைன்னா வடக்கு விளக்குகளின் காட்சியையும் ஒருவர் அனுபவிக்க முடியும். இது போன்ற அறியாத தகவலை தெரிந்து கொள்ள நமது ஆனந்தி இன்ஃபோ சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க.